அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தற்பொழுது வசமாக சிக்கியுள்ளார். போலீஸ் தற்பொழுது கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளது. எதற்காக தற்பொழுது இரண்டு ஆண்டுகளாகவே சென்னை முழுவதும் போதை மருந்துகளால் சூழ்ந்துள்ளன. இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவரும் போதைக்கு அடிமையாகி இருப்பதை நாம் வீடியோ மூலமாக பார்த்திருப்போம். சமீபத்தில்தான் போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் ராஜஸ்தானில் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பாக சென்னையில் போதை மாத்திரை அதிக அளவு விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக செய்திகள் அறிந்த உடனே காவல்துறையினர் இதை பற்றியான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். கடைசியாக இது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களது உறவினர் ராகுல் என்பவர்தான் தற்பொழுது இளைஞர்களுக்கு போதை மாத்திரைகளை கொடுத்து வந்ததாக தற்பொழுது தனிப்படை போலீசார் கொடுத்த விசாரணையின் முடிவில் வெளியிட்டுள்ள அறிவிப்பு தற்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் கழுத்தில் கத்தி வைப்பது போல் ஆகிவிட்டது. ஏனென்றால் ஜெயக்குமார் அவர்களது நெருங்கிய உறவினர்தான் போதை மாத்திரைகளை சப்ளை செய்து வந்ததாகவும் இதற்கும் ஜெயக்குமாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? ஏனென்றால் அதிமுகவின் ஆட்சியில் ஜெயக்குமார் அவர்களுடன் அதிக அளவில் பயணித்த ராகுல் என்பவர் தற்பொழுது போதை மாத்திரைகளை கடத்தி வந்ததாகவும், குறிப்பாக தமிழக இளைஞர்கள், குறிப்பாக நாம் பார்க்கக்கூடியது கல்லூரிக்கு செல்லக்கூடிய இளைஞர்களை தேர்வு செய்து கிட்டத்தட்ட முப்பது கிராம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக மிகப்பெரிய அளவில் மோசடித்தனம், அதாவது போதைக்கு அடிமையாகி இருப்பதால் முப்பது கிராம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தற்பொழுது ராகுல் அவர்கள் வாக்குமூலமும் கொடுத்துள்ளார். இவர் விற்பனை செய்யக்கூடிய போதைப் பொருள் என்பது மெத்தாம்பெட்டமைன் போதைப் பொருளை விற்பனை செய்வதாக ராகுல் அவர்கள் வாக்குமூலமும் தெரிவித்திருக்கிறார். மேலும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களை தேர்வு செய்தான் இவர்கள் சப்ளை செய்வதாகவும் வருங்கால எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய வகையில் ஜெயக்குமார் அவர்களது உறவினர் ஈடுபட்டுவதால் தற்பொழுது அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று சென்னையில் உள்ள மக்கள் தற்பொழுது காவல்துறையிடம் கூறியுள்ளனர். சரி, இதற்கும் ஜெயக்குமாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று நாம் பார்த்தால் ராகுல் அவர்களுக்கு போதை மருந்து சப்ளை செய்யக்கூடிய அனைத்து தகவல்களையும் ஜெயக்குமார் அவர்கள் தான் கொடுத்தார் என்று ராகுல் அவர்களின் உறவினராக இருக்கக்கூடிய அவரது சகோதரர் தற்பொழுது கொடுத்த வாக்குமூலம்தான் மிகப்பெரிய அளவில் வழக்கை திசை திருப்பும் அளவிற்கு மாறிவிட்டது என்றே நாம் கூறலாம். ராகுல் அவர்கள் ஜெயக்குமார் அவர்களை காட்டிக் கொடுத்தாரா என்ற சந்தேகமும் தற்பொழுது எழுப்பப்படுகிறது. இதனால் ஜெயக்குமார் அவர்கள் தற்பொழுது வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ செல்லக்கூடாது என்றும் தனிப்படை கூறியுள்ளனர். இதனால் ஜெயக்குமார் அவர்கள் இந்த வழக்கில் சிக்கியிருக்கிறார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒருவேளை இதில் ஜெயக்குமார் அவர்கள் தவறு செய்திருந்தால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.